அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் நூற்று நாற்பத்தி நான்கின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆசூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி இரண்டு ஐந்து இருபது இருபத்தி நான்கு புதன். சாத்தானின் பிடியில் இருந்து விடுதலை. துணை சபை பணியாளர் பொது அவை நடத்தி கொண்டிருந்த போது பிரான்சிஸ் தனது சிறிய அறையில் சகோதரர்களுக்கும் கடவுளுக்கும் இடையில் இணைப்பாளராக தன்னை இருத்தி தனது அறையில் இறைவேண்டல் செய்து கொண்டிருந்தார். அவர்களில் ஒருவர் ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி கீழ்ப்படிதலின் கட்டுப்பாட்டுக்கு தன்னை கையளிக்க மறுத்துவிட்டார். இதனை உள்ளத்தில் அறிந்த பிரான்சிஸ் சகோதரர்களில் ஒருவரை அழைத்து, சகோதரரே, கீழ்ப்படியாத அந்த சகோதரனின் பின்புறத்தில் சாத்தான் அமர்ந்து அவருடைய கழுத்தை இறுக்கமாக பிடித்து கொண்டிருப்பதையும் கண்டேன். அத்தகையவன் அவர் மேல் சவாரி செய்வதால் அவர் கீழ்ப்படிதலை உமிழ்ந்துவிட்டு தனது சொந்த விருப்பத்தை முழு வீச்சோடு செயல்பட செய்தார். ஆனால் நான் அவருக்காக கடவுளிடம் மன்றாடிய போது சாத்தான் திடீரென குழப்பம் அடைந்து பின்வாங்கினான். ஆகவே அந்த சகோதரனிடம் சென்று தாமதிக்காமல் தூய கீழ்ப்படிதல் நுகத்திற்கு தன்னை சமர்ப்பிக்கும்படி சொல்லுங்கள் என்று அனுப்பினார். தூதுவர் மூலம் எச்சரிக்கப்பட்டு அந்த சகோதரர் உடனடியாக கடவுளில் மனமாற்றம் பெற்று தாட்சியுடன் சபையின் துணை பணியாளரின் காலடியில் தன்னையே தாழ்த்தினார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. அசிசியார் மனிதநேய பார்வையில் அவர் தாம் ஒரு மனிதன் என்னும் பாத்திரத்தையே ஏற்று இயங்க தன்னை அனுமதித்தார். அவர் ஒரு பணியை ஏற்றிருந்தார் என்றால் அது மனிதர்களின் தவறான நம்பிக்கையையும் பொய்மையையும் களைவதாகவே இருந்தது. அவர் எந்த நம்பிக்கையும் கொண்டவர் அல்ல.
பரம்பரை வழக்கம் எதனையும் சார்ந்தவர் அல்ல. அவருடைய வாழ்க்கையில் இருந்துதான், குடும்ப பின்னணியில் இருந்துதான் அவர் கற்றுக்கொண்டார். நம்பிக்கைகளும் பாரம்பரிய பழக்க வழக்கங்களும் அவருக்கு அபத்தங்களாகவே இருந்திருக்கின்றது. வாழ்க்கை என்பது அன்றாடம் மாறிக்கொண்டே இருப்பது. இதில் பழைய கருத்துகளும் போதனைகளும் தடைகளாகவே இருக்க முடியும். மனிதன் எங்கிருந்தாலும் எந்த சூழலில் இருந்தாலும் தன்னைத்தானே உணர்ந்திருந்தால் அது மனித நேயத்திற்கு வழிகோலும். அன்றாட வாழ்க்கையில் உறவு என்பது மனதை இளக வைக்கின்ற வகையில் இருக்க வேண்டும். கல் மாதிரி ஜடத்தன்மை திடத்தன்மை கொண்டுவிடக்கூடாது. பொதுவாக நாம் உறவை ஏற்படுத்தி கொண்ட பிறகு அதனை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் பார்க்கின்றோம். அவரது மனைவி, குழந்தை மற்றும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களோடு உள்ள உறவுகளை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு குறிப்பிட்ட வழியில் நோக்கும் முறையாகும். இத்தகைய உறவில்களில் சிறிது கூட உயிர்ப்பே இருப்பதில்லை. அவை சமத்திற்கு ஒப்பானதாகும். எனவே அடுத்தவர்களை உள்ளது உள்ளவாறு அறிந்திருப்பதே உறவுகளில் ஓர் உயிர்ப்பினை கொடுக்க முடியும். அதுவே மனித நேயமும் ஆகும். உறவுகளை வளர்த்து கொள்ள நுட்ப உணர்வு தேவைப்படும். அடுத்தவர்களுக்கு ஏற்படும் மாற்றங்களையும் நாம் முழு மனத்துடன் அலங்கரிக்க வேண்டும். அதே நேரத்தில் நம்மையும் மாற்றிக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். தாயிடம் அன்பாக பேச வேண்டும். தந்தையிடம் பண்பாக பேச வேண்டும். சகோதரியிடம் பாசமாக பேச வேண்டும். சகோதரனிடம் அளவாக பேச வேண்டும். குழந்தையிடம் செல்லமாக பேச வேண்டும். இறைவனிடம் மௌனமாக பேச வேண்டும். நாளை சந்திப்போம்.